உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அரசு நிலத்தின் ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்ட தாசில்தார் மற்றும் காவலரை லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். Chennai சோழிங்கநல்லூரில் அரசு நில ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியை கண்காணிக்க நியமிக்கப்பட்டிருந்த தாசில்தார் சரோஜா வழக்கு தொடர்ந்த சமூக ஆர்வலர் பொன் தங்கவேலை தொடர்பு கொண்டு ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். அதற்கு பொன் தங்கவேல் மறுத்ததால் இருபது லட்சம் ரூபாய் தந்தால் போதும் என்றும் முன்பணமாக ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டு பின்னர் மூன்று லட்சம் கொடுத்தால் போதும் என்றும் இறங்கி வந்துள்ளார். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் அளித்த பொன் தங்கவேல் ரசாயனம் தடவிய மூன்று லட்சம் ரூபாயை அடையாறில் கார்ப்பரேஷன் அலுவலகத்திற்கு சென்று கொடுத்துள்ளார். அதை தனது கணவரின் நண்பரான காவலர் அருண்குமாரிடம் கொடுக்குமாறு சரோஜா தெரிவித்துள்ளார். அதற்கு தங்கவேல் மறுத்ததால் நானும் மதுரைக்காரன் தான், என்னை நம்பலாம் என்று காவலர் கூறி பணத்தை பெற்றுள்ளார். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சுற்றி வளைத்து அருண்குமாரை கையும் களவுமாக கைது செய்தனர். பின்னர் தாசில்தார் சரோஜாவின் அறையில் சோதனை மேற்கொண்டு அவரையும் கைது செய்தனர்.
லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்திய போது அங்கு பாஜக பிரமுகர் கராத்தே தியாகராஜன் வந்து எதிர்ப்பு தெரிவித்தார். தென் Chennai தேர்தல் அலுவலகமாக இருக்கும் இடத்தில் தேர்தல் ஆணையத்தின் அனுமதியின்றி சோதனை நடத்தப்படுவதாக அவர் கூறியதோடு தென் Chennai பாஜக வேட்பாளரின் தகவல்களை எடுத்து செல்ல வந்ததாக குற்றம் சாட்டியது காவல்துறையினருக்கே குழப்பத்தை ஏற்படுத்தியது. லஞ்சம் வாங்கிய தாசில்தார் மீது நடவடிக்கை எடுக்கும்போது பாஜக நிர்வாகி கராத்தே தியாகராஜன் எதிர்ப்பு தெரிவித்தது போலீசாருக்கு சந்தேகத்தை எழுப்பியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.